வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப விறுவிறுப்பாக உங்களுக்கு இருக்கும். சரி, என்ன தான் பேசினாலும் கதையோட டாபிக் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடணும். என்னன்னா, என் கணவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருந்த என் கணவரோட தம்பி ஊருக்கும் வந்துட்டார். அதன் காரணமாக ஒரே வீட்டில் நானும் என் கணவரோட தம்பியும் இருந்தோம். ஆனால் ஓரளவுக்கு மேலே ஆசையை என்னால் கட்டுப்படுத்திக்க முடியல. அதன் காரணமாக என் கணவரோட தம்பியை நான் மாற்றி மாற்றி, இது மட்டும் இல்லாமல் அவரோட ஆசையை அவரால் கட்டுப்படுத்திக்க முடியாமல் அவர் என்ன முன்னாலும் பின்னாலும் மாற்றி மாற்றி என்ன பண்ணாருன்ற நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பேர் தான் கீதா. என் கணவர் பேர் தான் மோகன். என் கணவரோட தம்பி பேர் தான் கோபால். என்னன்னா, எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, என் கணவருக்கு நாற்பத்தி நாலு, என் கணவரோட தம்பிக்கு நாற்பது. என் கணவரோட தம்பிக்கு கல்யாணம் என்பது ஆகலை, அவர் தனியாக தான் இருக்கார். என்னென்னா, நான் வீட்டில் துணி தைக்கிற வேலை, அதாவது சின்ன சின்ன வேலை ஏதாவது செய்வேன். இன்னொன்று துணி தைச்சி கொடுக்கறது ஒரு பிஸ்னஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன். என் கணவர் சென்னையில் வேலைக்கு போயிட்டு இருந்தார். நான் திருநெல்வேலி மாவட்டம். என்னென்னா, நான் திருநெல்வேலியில் இருப்பேன், என் கணவர் சென்னையில் இருப்பார். என் கணவரோட தம்பி துபாயில் இருந்தார். அதனால் நான் பொதுவாகவே வீட்டில் தனியாக தான் இருப்பேன். எங்களுக்கு குழந்தை என்பது இல்லை. சரி, இதே மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டுருந்தது. எங்கள் கணவர் சனி ஞாயிறு ஆனால் மட்டும் வீட்டுக்கு வருவார். இதன் மாதிரியான விஷயங்கள் தான். அதனால் என்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாம்பத்திய உறவு என்பது எனக்கு இல்லை. என்னென்னா, எனக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுமோ அந்த நேரம் என் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதன் காரணமாக எனக்கு நானே சுயமாக தேவையானதை எனக்கு பிடிச்சதை பண்ணிப்பேன். ஏன்னா நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். என் கணவருக்கும் அம்மா அப்பா கிடையாது, எனக்கும் அம்மா அப்பா கிடையாது. என் கணவரோட தம்பி துபாயில் ஒரு டிரைவராக வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஆனால் என் கணவர் தான் படித்தவர். என் கணவரோட தம்பி படிக்கலை. என் கணவரோட தம்பி படிக்காததுனால தான் வெளிநாட்டில் வேலையில் இருக்கார். சரி, என் கணவருக்கு சென்னையில் முப்பதாயிரம் தான் சம்பளம். ஆனால் எங்களுக்கு அது பத்தலை. அதன் காரணமாக என் கணவரோட தம்பி கூப்பிட்டுக்கிட்டாரு என் கணவரை. சரி அண்ணா, நீங்கள் வேணால் வரீங்களா, எனக்கு இங்கே வேலை ரிலீவ் ஆக போகுது. அவர் ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் வேலைக்கு தான் போனார்.
அதனால் எங்கள் என் கணவரை என் கணவரோட தம்பி கூப்பிட்டாரு. நான் எனக்கு வேலை டைமு முடிய போகுது, நீங்கள் வேணால் வந்துடுறீங்களா, இங்கே ஒரு வேலை வேக்கன்சி இருக்குது, எனக்கு தெரிஞ்ச கம்பெனியில் உங்களை சேர்த்து விட்றேன். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் சென்னையில் முப்பதாயிரம் தான் இருக்குது, இங்கே வந்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒன்றரை லட்சம் வருன்ற மாதிரி சொன்னார். அப்போ என் கணவர் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தார். என்கிட்ட வந்து கேட்டார், அவன் ஊருக்கு வரான் போகிறானா, அவனுக்கு இங்கே வந்து ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ வேலை இருக்காது, ஆனால் அவன் என்ன அங்கே வரியான்னு கேட்குறான், ஆனால் அவன் வந்தால் இந்த வீட்டில் தான் இருப்பான், ஆனால் நீயும் அவனும் இருந்தால் ஊர் ஏதாவது தப்பாக பேசும், ஆனால் எனக்கு உன் மேலே முழுமையான நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி சொன்னார். சரி, நானும் ரொம்ப யோசித்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஊர் என்ன பேசுனா என்னங்க, நமக்கு நம்ம லைஃப் தான் முக்கியம், நமக்கு க பணம் முக்கியம். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் ஃபாரினில் இருந்துட்டு வந்தீங்கன்னா நம்ம லைஃபே செட்டில் ஆயிரும், நீங்களும் அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நானும் அவரை அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்ச ஒரு வாரத்தில் என் கணவரோட தம்பி வீட்டுக்கு வந்துட்டார். என் கணவரோட தம்பி வரும்போது ரொம்ப பயங்கரமாகவும் ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸு, ரொம்ப ஸ்டைலாக இருந்தார். ஏன்னா நாங்களாம் கிராமத்தில் இருக்க ஆள்னால எங்களுக்கு அதெல்லாம் பார்த்தோன்னே ஒரு மாதிரி எனக்கு இருந்தது. என் கணவரோட தம்பி அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஊரெலாம் என்னை பார்த்தாங்க, எல்லோரும் வந்து பேசிட்டு போனாங்க, எல்லோரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. இவரோட அதாவது என்னோட ஹஸ்பண்டும் ஊரில் இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படுற மாதிரியான ஃபேஸில் தெரிஞ்சுது. ஆனால் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. ஏன்னா எனக்கு நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும். சரி, என் கணவர் போயிட்டார். என் கணவரோட தம்பிக்கும் ஃபாரினில் வேலை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் வேலையே கிடைக்கல. அதன் காரணமாக அவர் ஊர்லேயே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்த்துட்ருக்காரு. மாதிரி ஒரு அஞ்சு மாதம் போயிடுச்சு. என்னன்னா எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் என் கணவரோட ஏக்கம் வந்துடுச்சு. ஏன்னா நானும் ஒரு பெண் தானே, எனக்கும் அந்த பெண்மை தேவைப்படும்ல. நானும் பொறுமையாக சரி என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் இன்னும் கணவர் வர இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமே, நமக்கு ஏதாவது பண்ணால் தானே செட் ஆகும், கணவர் இல்லாத போது நம்ம உடல்நிலை எப்படி இருக்கும், நமக்கு ஆசை வேறு இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு நானே வீடியோ பார்த்து நானே எனக்கு சுயமாக பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் எவ்வளோ நாள் தான் சுயமாக பண்ணுறது, மூணு மாதம் ஆச்சு. அப்புறம் தான் ஒரு நாள் திடீர்னு என் கணவரோட தம்பி, சரி வாங்க நீ உட்காரலாம் சாப்பிட்லாம். ஏன்னா நான் ஒரு ரூமில் இருக்கேன், அவர் ஒரு தனி அறையில் இருக்கார். எனக்கும் அவருக்கும் அன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நல்லா தான் பேசுவார், நல்லா தான் போவார். அன்னைக்கு உட்காந்து சாப்பிடும்போது நான் ஒரு மாதிரி அவரை பார்த்தேன், அவரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாரு. நான் அப்போ கேட்டேன், என்ன என்ன ஆச்சு கோபால் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னார், அண்ணி இது மாதிரி நான் ஒரு எனக்கு ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணி ஆகணும், எனக்கு ஒரு பெண் தேவைப்படுது, ஆசையாக இருக்குன்ற மாதிரி சொன்னார். எனக்கும் அப்போ ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அப்போ அவருக்கும் தேவைப்படுது, எனக்கும் தேவைப்படுது. ஏன்னா நம்ம கணவர் வரத்துக்கு கண்டிப்பாக ரெண்டு வருஷம் ஆகும். ஆனால் நமக்கு ஏதோ ஒரு தேவைப்படுதுன்ற மாதிரி யோசிச்சு, சரி என்ன தான் பண்ணுறதுன்னு யோசிச்சு, சரி பார்ப்போம் உங்கள் அண்ணாட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நல்லா யோசிச்சிடலான்ட்டு திரும்பி நான் ரூமுக்கு வந்தேன். ரூமுக்கு வந்து நான் எப்போதுமே வீடியோ பார்த்து பண்ணுற நானே அன்னைக்கு என் கணவரோட தம்பியை நினச்சி எனக்கு நானே சுயமாக பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு இப்படி பண்ணும்போது அவர் என்ன இப்படி இப்படிலாம் பண்ணால் எப்படி இருக்கும்னு நானே இமேஜின் பண்ணேன். சரி அன்னைக்கு போயிடுச்சு. நைட்டு நல்லா பண்ணிவிட்டு தூங்கிட்டேன். அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னா, கணவரோட தம்பி ரூம்லேருந்து திடீர்னு வீடியோ ஓடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரியான வீடியோ பார்த்து பார்த்து எனக்கு எந்த வீடியோ என்ன மாதிரி சவுண்டு வரும்னு எனக்கு தெரியும். திடீர்னு சவுண்டு வந்தோடனே கதவு டப்புன்னு திறந்தா அவர் பேண்ட்டே போடாமல் இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருந்தார். எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா நானே ரொம்ப ஏக்கத்தில் இருந்தேன். எனக்கு திடீர்னு அதை பார்த்தோன்னே எனக்கு எப்படி இருக்கும், ஏன்னா என் கணவரோட தம்பியோட தம்பியை நான் அன்றைக்கி பார்த்துட்டேன். நான் அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னது இது உங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்ட்டு. அவர் நான் கேட்டேன், என்னது உங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, இது என்ன ரெகுலராக பண்ணிகிட்ருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டேன். அப்போ அண்ணி அண்ணி சாரி, யார்கிட்ட சொல்லாதீங்க, நான் ரெகுலராக தான் பண்ணுறேன், எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் பெண் அமையல, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் பக்கத்தில் அப்போ போய் உட்காந்து, சரி உங்களுக்கு ஏன் பெண் அமையலைன்னு நீங்கள் கவலைப்படுறீங்க, அதான் நான் இருக்கேனே அப்படின்ற மாதிரி சொன்னேன். அண்ணி அண்ணா தப்பாக நினச்சிப்பாரு அண்ணி, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அண்ணி அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவர் அவரோட தம்பிக்கு மேலே பெட்ஷீட்டை போட்டிருந்தாரு. நானே அந்த பெட்ஷீட்டை பொறுமையாக கையை வச்சு விலக்கி விட்டேன். நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்கள் அண்ணனோட உங்கள் தம்பி தான் சூப்பராக இருக்குது, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், உங்கள் அண்ணனால் கூட என்ன அந்தளவுக்கு பண்ண முடியாது, இப்போ தான் உங்கள் அண்ணன் இல்லைல்ல, வாங்க நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் எப்படி வேணால் பண்ணலான்னு சொல்லி நான் தான் பொறுமையாக அவரோட தம்பி மேலே கையை அப்படியே வைக்க ஆரம்பித்தேன். வச்சு பொறுமையாக தடவ ஆரம்பித்தேன். அவருடைய சட்டையை கழட்டி விட்டு அப்போ அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு என்னென்னலாம் ஆசை அப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவர் என்கிட்ட கேட்டார், என்னென்னலாம் உங்களுக்கு ஆசை இருக்குன்னுட்டு. அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேர் ஆசைக்கும் நாங்கள் மாற்றி மாற்றி, அதாவது என்ன முன்னாலேயும் பின்னாலேயும் நானும் அவரை மாற்றி மாற்றி பண்ணேன். அவருக்கும் தாகம் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தீர்ந்துச்சு, எனக்கும் தாகம் தீர்ந்துச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இதே மாதிரி தான் ரெண்டு வருஷம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம்.
அப்புறம் என் கணவர் வந்தார். ஆனால் என் கணவருக்கு என் மேலே கொஞ்சம் கூட சந்தேகமே வரல. ஏன்னா என் கணவர் வந்த அந்த மூணு மாதம் லீவில் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் போல் ரொம்ப கேஷுவலாக நடந்துக்கிட்டோம். ரொம்ப அந்யோன்யமாக. அவருக்கு என் மேலே எந்த விதமான டவுட் வராத காரணத்தினால அவரும் கிளம்பிட்டார். அடுத்த தடவை அவர் போனதுக்கப்புறம் நான் மாசமாயிட்டேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதற்கு காரணம் நம்ம கணவரா அல்லது அவருக்கு நம்ம கணவரோட தம்பியான்ற மாதிரி. சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு கருவை நானே கழிச்சிட்டேன். கழிச்சி திரும்ப நாங்கள் மாற்றி மாற்றி பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி பண்ணிவிட்டு சரி வாரத்தில் இன்னும் மூணு நாள் மட்டும் பண்ணலான்ட்டு முடிவுக்கு வந்தோம். அப்புறம் வாரத்தில் மூணு நாள் மட்டும் பண்ணுவோம். எங்களுக்கு குழந்தையும் இல்லை. நாங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பித்தோம். என் கணவரோட தம்பியும் நானும். அதாவது பேருக்கு தான் என் கணவர், ஆனால் என் கணவரோட தம்பி தான் எனக்கு மறுபடி கணவராக வாழ ஆரம்பித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப ஜாலியாக வாழ ஆரம்பித்தோம். நாங்கள் வாரத்தில் மூணு நாள் தொடர்ந்து பண்ணுவோம், நினச்சப்போ பண்ணுவோம். என் கணவருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.